ஆமாம், இது ஆக்சுவலாக sankara meen kulambu தான் நீங்கள் பார்க்க போகிறோம். உங்களோட கொங்கு ஸ்டைலில். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா எல்லாம் வதக்கி அரைச்சிட்டு தென் அதுக்கப்புறமேட்டு நம்ம குழம்பு செய்கிறோம்.
ஓகே ஓகே,
ஒரு இது வந்து ஒரு சிம்பிளி சூப்பர் ரெசிபி தான், பார்க்கலாம்.
சூப்பர். சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்து வந்துருங்க.
sankara meen kulambu செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச sankara meen 400 கிராம், நறுக்கிய சின்ன வெங்காயம் 15, பூண்டு 10 நம்பர், இஞ்சி நெல்லிக்காய் அளவு, சோம்பு அரை டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், நறுக்கிய தக்காளி 3, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை சிறிது, கரைச்ச புளி 1 கப், தேங்காய் எண்ணெய் 8 டேபிள் ஸ்பூன்.
சமைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Yes chef.
First வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மசாலா எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ம்
ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த கொங்கு பெல்ட்னாலே சின்ன வெங்காயம் தான், அந்த ரீஜனல் ஃப்ளேவர்.
ம்
இதுக்கு சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் வந்து வதக்கி அரைச்சிடுறோம்.
ஓகே.
சின்ன வெங்காயம், பூண்டு, அதுலேயும் இஞ்சி. உங்களுக்கு இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் அந்த சுப்ரீம் பீஸாக இருக்கும், கடிப்படுறதே இருக்காது.
ம் ஓகே,
ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைச்சிடுறோம் அப்படிங்கிறப்ப இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சூப்பர். ஸோ ஜிஞ்சர் கார்லிக், சின்ன வெங்காயம், இது மூணு ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இதுலேயே கொஞ்சம் மிளகு,
ஓகே,
அப்புறம் சோம்பு, அப்புறம் ஜீரகம்.
நைஸ். நம்மளோட மெயின் மசாலாவே இப்போ இதுதான் இல்லைங்களா?
ஆமாம்
இதில் நம்ம டொமேட்டோஸ் ஆட் பண்ணிட்டு பிளெண்ட் பண்ண போகிறோமா இல்லை வித்தவுட்?
ஆமாம், இதிலே தக்காளி சேர்த்துடுறோம்.
ஓகே
தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஈவன் அரைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதிலே போட்டு அரைச்சிடுறோம்.
ஓகே, போட்டு அரைக்கிறோம்.
வெரி குட், அவ்வளோதான். இது வதக்கிட்டோம்,
சூப்பர். நம்ம மசாலா வந்து it's completely done and ready now. Chef, next என்ன பண்ண போகிறோம் நம்ம?
அவ்வளோதான். இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதிலே வந்து நம்ம பவுலில் மாற்றிக்கலாம்.
ஓகே
மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள்.
ஓகே. இதெல்லாம் ஏன் ஷெஃப் ராவாகவே ஆட் பண்ணுறோம்?
ஆக்சுவலாக நம்ம வதக்கிறப்ப எதுனா சேர்த்தோன்னா உங்களுக்கு லைட்டாக கலர் மாறும்.
ம் ஓகே, அப்படியே இருக்கும்.
இதில் அரைக்கிறப்ப கலர் அப்படியே ப்ராப்பராக கிடைக்கும். அது சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான்.
ம்
மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஷெஃப் கேட்ட மாதிரியே வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சாச்சு. Chef, this by itself ரொம்ப ரிச்சான ஃப்ளேவர்ஸ் இதில் ஆல்ரெடி இருக்குது.
ஆமாம்
நம்ம கடைசியாக ஆட் பண்ண அந்த மசாலாஸாக இருக்கட்டும், அதுவும் நம்ம ராவே அப்படியே ஆட் பண்ணிட்டோம்.
ஆமாம், நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஓகே. ம்
இதுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு தாளிப்பு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
ஓகே. இப்போ இந்த மசாலாவே வந்து நம்ம மற்றதுக்கும் ஆட் பண்ணிக்கலாம்ல ஷெஃப்? சிக்கனுக்கு, ஐ மீன் எனக்கு தெரிஞ்சது சிக்கன் சீ ஃபுட் நான் அவ்வளோ சமைக்க மாட்டேன்றதுனால நான் சிக்கன் கேட்குறேன். பட் சீ ஃபுட்லேயே மற்ற சீ ஃபுட்ஸ்க்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாமா? இப்போ ப்ரானாக இருக்கட்டும் அந்த மாதிரி.
ஏன் தாராளமாக பண்ணலாம்.
ம்
அதாவது என்னென்ன அந்த கீ இன்க்ரீடியன்ட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகும், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
ஓகே. ம்
அவ்வளோ தேங்காய் எண்ணெய் இதுக்கு சேர்த்துட்டோம். சூடாயிருச்சு. கடுகு, அடுத்ததாக வெந்தயம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். கடுகு, வெந்தயம், அப்புறம் ஜீரகம்.
ஓகே.
தென் இதிலே வந்து இந்த நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஸோ இதுலேயுமே சின்ன வெங்காயம் மசாலாலையும் சேர்த்துருக்கோம், ப்ளஸ் இப்போ ஆட் பண்ணுறோம் நம்ம.
ஆமாம், மசாலா வந்து நம்ம வதக்கி அரைச்சிட்டோம்.
ஓகே. ம்
இது ஒரு தாளிப்புக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை,
ஓகே.
அப்புறம் இதிலே பச்சை மிளகாய். இது லைட்டாக வதங்கினா போதும். தென் அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்ச மசாலா பாருங்கள்.
ஓகே.
இந்த மசாலா உங்களுக்கு கலர் மாறாமல், இந்த தூள்லாம் போட்டுருக்கோம்ல, அதனால தான் உங்களுக்கு கலர்லாம் மாறாமல் நமக்கு ப்ராப்பர் கலர் கிடச்சிருக்கு.
ம் சூப்பர்.
இதே நம்ம ஃபஸ்ட்டு மசாலா போட்டு வதக்கியிருந்தோன்னா உங்களுக்கு கலர் லைட்டாக சேஞ்ச் இருக்கும்.
சேஞ்ச் இருக்கும். ஓகே.
இந்த லைட்டாக நல்லா வதக்கிட்டு இந்த எண்ணெய் எல்லாம் சேர்ந்தோன்னே நம்ம அடுத்ததாக இந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதிலே புளி தண்ணி சேர்த்துக்கிறோம்.
நல்லா திக்காக தான் வந்து ஆட் பண்ணுறோம்ல ஷெஃப்?
ஆமாம், புளி தண்ணியோட கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு தேவையான உப்பு.
ஓகே. ஸோ நம்ம மசாலாவும் ஆல்ரெடி குக்ட் அப்படின்றதுனால this is gonna be very quick now இல்லைங்களா?
அவ்வளோதான். ஆமாம்,
வெறும் புளி கரைச்சல் ஆட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இதை குக் பண்ண விடுறோம் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கா ஷெஃப்?
அவ்வளோதான். இதுவும் கரெக்ட். ஆமாம், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஓகே. இப்போ நம்ம புளி கரைச்சலும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ next I think is just to add the fish, அவ்வளோதான் பாக்கி இல்லைங்களா?
அவ்வளோதான். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு 3 to 5 minutes ஒரு சிம்மில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த புளி வந்து மசாலாவோட கலந்து இந்த பச்சை வாசனை போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் எடுத்துட்டோம் அப்படின்னா அகைன் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணோம் அப்படின்னா பக்காவாக ரெடி ஆயிரும்.
ம் நைஸ், சூப்பர் ஷெஃப்.
அவ்வளோதான். ஸோ இப்போ ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ it's been about 3 to 5 minutes, I think almost 5 minutes இல்லைங்களா ஷெஃப்? நம்ம வந்து சூப்பராக பாயில் வந்துருச்சு.
ஆயிடுச்சு. அவ்வளோதான், அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
ஓ நைஸ். அந்த மசாலாவே பாருங்க, it looks very nice and thick and beautiful and flavourful as well.
அவ்வளோதான். தென் இதில் வந்து நம்ம இப்போ ஃபிஷ் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிட்டு அகைன் ஸ்லோ ஃபயரு, அதை ஃபிஷ்ஷை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஸ்லோ ஃபயரில் நல்லா குக் ஆகட்டும்.
ம் ஓகே.
மூடி போட்டேன். அகைன் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு அருமையான குழம்பு, சூப்பரான மீன் குழம்பு. உங்களுக்கு வந்து இந்த மசாலா வந்து ஒரு தனியாக நின்று பேசும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இதுவும் வந்து ஒரு ஆல் டைம் ஃபேவரட். பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், டின்னராக இருக்கட்டும், இட்லி, தோசை, தென் ஆப்பம், மத்தியானம் ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ம் எல்லாத்துக்குமே. ஃபிஷ் வந்து it's completely done இப்போ இல்லைங்களா ஷெஃப்?
ரெடி ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், பக்கம் ரெடி ஆயிடுச்சு.
எஸ்,
கமான் கமானுங்குது. நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
சூப்பர். எஸ், பிளேட்டும் பண்ணிடலாம் அடுத்து.
பண்ணிடலாம். வாவ், அவ்வளோதான், அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
Oh wow, that's amazing.
sankara meen kulambu எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சோம்பு, ஜீரகம் வதக்கிட்டு தக்காளி சேர்த்து பிரட்டி மிக்சி ஜாரில் போட்டு மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து மைய அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் வதக்கி அரைச்ச விழுது சேர்த்து கொதி வரப்ப புளி தண்ணீர் சேர்த்துட்டு 5 நிமிஷம் கழித்து உப்பு, மீன் சேர்த்து மிதமான சூட்டில் 10 நிமிஷம் வேக வச்சா சுவையான sankara meen kulambu தயாராகிடும்.
Hemavathi from Chennai, thank you so much. உங்க சூப்பர்பான ரெசிபி எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டதுக்கு. I think it's one of those classic classic recipes. மீன் குழம்பு அப்படின்றது நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு சீ ஃபுட் லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு.
ஆமாம்,
அதுலேயுமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்க. Chef, thank you so much for giving us this recipe as well.
Yeah, thank you. அதாவது கொங்கு ஸ்டைலில் இந்த சங்கரா மீனும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு மீன் தான். கொங்கு ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். பேசிக் ரெசிபி தான். அதாவது பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. In fact we have super recipes waiting for you. ஆனால் அதெல்லாம் அடுத்த வாரம் மீட் பண்றோம். Until then, this is me Sheetal Joshi and our amazing chef saying bye bye.
Palani Murugan.
அது நம்ம சுவையோ சுவை.